ஆஹாகல்யாணம் தொடரில் சூர்யா மகா ஐஸ்வர்யாவை ரவுடிங்க மயக்க மருந்து கொடுத்து கடத்தி ட்ரம்மில் அடைச்சி வச்சிடுறாங்க. அங்கே வேனில் வந்து அட்ரஸை கண்டுபிடிச்சி வேனில் வந்து இறங்குறாங்க. எல்லோரும் உள்ளே போக முயற்சி பண்ணும்போது சித்ரா தேவி கௌதமுக்கு சிக்னல் கொடுக்குறா, எல்லோரும் உள்ளே வராமல் பார்த்துக்க அப்படின்னு. விஜயை மட்டும் கூட்டிக்கிட்டு கௌதம் உள்ளே போகிறாரு. உள்ளே போகிறதுக்குள்ளவே ரவுடிங்க நிறையா இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி விஜயை பயங்காட்டி திருப்பி கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அதை கேட்ட கோடீஸ்வரி டென்ஷன் ஆகுறாங்க. யாரும் வரலனாலும் பரவாயில்ல, என் மாப்பிள்ளை என் பிள்ளைய நான் காப்பாற்றுறேன் சொல்லி இடுப்பு நிறையா கல்லை கட்டிக்கிட்டு உள்ளே போய் ரவுடிகளுக்கு ஆட்டம் காட்டுறாங்க. ட்ரம்மை உருட்டுறாங்க, அங்கே கல்லால் அடிக்கிறாங்க. ரவுடிங்க மற்ற ரவுடி கும்பலை சேர்ந்தவங்களோ இல்லை போலீஸ்காரங்களோ யாரோ கும்பலாக குடோனுக்குள்ளே வந்துட்டாங்க சொல்லி பிடிக்க சொல்லி ஆள் அனுப்புகிறான். அங்கே அங்கே கெ கிடைக்கிற கேப்பில் தடியாலையும் சில ரவுடிகளை அடிக்கிறாங்க. ஒரு ரவுடி இங்கே பேய் வந்திருக்க பழக்கத்துன்னு ஒரு பயத்தை உருவாக்குறான். அப்புறம் சித்ரா தேவி ஃபோன் பண்ணி அங்கே உள்ள ஒரு பொம்பளை தான் வந்திருக்கிறா அப்படின்னு ரவுடிகளுக்கு தெம்பை தராங்க. உடனே மடக்கி பிடிக்கிறாங்க கோடீஸ்வரியை. அந்த நேரத்தில் உள்ளே வர ராஜேஸ்வரி ஒரு தடி எடுத்து அடிக்கிற அடிக்க வர ரவுடிக்கிட்டேருந்து கோடீஸ்வரியை காப்பாற்றுறாங்க. பிறகு வீட்டில் உள்ள எல்லோரும் சேர்ந்து குடோனுக்குள்ளே புகுந்து ரவுடிகளை அடித்து துரத்துறாங்க. சித்ராதேவி மாட்டிக்காமல் ஓடி போயிடுங்க சிக்னல் கொடுத்த உடனே ரவுடிகளை வெளியே ஓடுறாங்க. அதில் ஒருத்தவனை மட்டும் விஜய் பிடிக்கிறான். கௌதம் ஹெல்ப் கூப்பிட்றான். வேறு வழி இல்லாமல் கௌதமை சேர்ந்து அவனை பிடிச்சி கூட்டிக்கிட்டு வர்றாங்க. அடித்து எங்கே வச்சுக்கிறேன்னு கேட்குறாங்க. அவன் எதுவுமே சொல்ல மாட்டான். மற்றொருபுறம் எல்லா குடும்பத்தாரை தேடி பாட்டி மற்றும் விஜயோட அப்பா சூர்யாவோட அப்பா எல்லோரும் சேர்ந்து அட்ரஸை கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு வராங்க. ஆள் ஆளுக்கு பேர் சொல்லி கூப்பிட்றாங்க. சூர்யா மகா ஐஸ்வர்யான்னு கத்துற சத்தம் கேட்குற சூர்யா ட்ரம்முள்ளேருந்து ட்ரம்மை ஆட்டுறாரு, குலுக்கி பார்க்குறாரு. சவுண்டு கேட்குற விஜய் ட்ரம் இருக்கிற இடத்த தேடி வரான். கடைசியில் ஒரு கதவு அடிக்குது. அந்த கதவோட சவுண்டுன்னு நினச்சி கதவை பூட்டிட்டு வெளியே கிளம்புறான். அந்த நேரத்தில் திரும்ப ட்ரம் ஆடுது. அந்த ட்ரம்மை நோக்கி போகிற விஜய் ட்ரம்மை எல்லாரையும் கூப்பிட்றாரு. ட்ரம்மில் மட்டும் சவுண்டு கேட்குதுன்னு. பிறகு வீட்டில் உள்ள எல்லோரும் சேர்ந்து ட்ரம்மு மேலே வச்சுக்கிறதெல்லாம் எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தா உள்ள.